Congress தேர்தல் அறிக்கையை விட பாஜக தேர்தல் அறிக்கை சிறந்தது என பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். பாஜக தென்சென்னை தொகுதி வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் இன்று சோழிங்கநல்லூர் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பிரச்சாரத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த தமிழிசை சவுந்தரராஜன் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை விட பாஜக தேர்தல் அறிக்கை சிறந்தது என்று கூறினார். காங்கிரஸ் கட்சி பெண்களுக்கு வருடத்திற்கு ஒரு லட்சம் தருவதாக அறிவித்துள்ளது எனவும் பாஜக லட்சாதிபதி ஆக்குவோம் என தெரிவித்துள்ளது என்றார். தொடர்ந்து பேசிய தமிழிசை, திமுக சொல்லித்தான் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது என கூறிய அவர், முதலமைச்சர் தமிழுக்கு அங்கீகாரம் கொடுக்க சொல்லவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார்.
முதலமைச்சர் நாங்க சொல்லி தான் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை அதான் ஹீரோன்னு சொல்றவரு தமிழுக்கு எந்த அங்கீகாரத்தையும் கொடுக்க சொல்லலை. இது இந்தியா முழுவதுக்குமான தேர்தல் அறிக்கை. அதனால காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை விட இந்த தேர்தல் அறிக்கை தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கிறது, பெண்களுக்கு பெருமை சேர்க்கிறது. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை சொல்லுது மாதம் நாங்கள் வருடத்திற்கு ஒரு லட்சம் கொடுப்போம்னு. ஆனால் எங்கள் தேர்தல் அறிக்கை சொல்லுது பெண்களை லட்சாதிபதி ஆக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் உடல் நலம் காப்பதற்கான திட்டங்கள், பயிர் நலம் காப்பதற்கான திட்டங்கள், மீனவர் நலன் காப்பதற்கான திட்டங்கள், இப்படி பரவலாக இதை போல ஒரு தேர்தல் அறிக்கை பல பத்திரிகைகள் பாராட்டி இருக்கின்றன. அது மட்டும் இல்லை, பதினைந்து லட்சம் பேர்கிட்ட மக்கள்கிட்ட ஆலோசனை பெற்று கொடுக்கப்பட்ட தேர்தல் அறிக்கை. அதனால அதனால இந்த தேர்தல் அறிக்கை நிச்சயமாக மக்களுக்கான தேர்தல் அறிக்கை.